ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறது, என்ன அளவுகளில் அரைக்கிறதுதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தீபாவளி வந்துருச்சு, எல்லாருமே பலகாரம் செய்கிறதுக்கு தயாராகிருப்போம். நம்ம முதல்ல செஞ்சு வைக்க வேண்டியது முறுக்கு மாவு தாங்க. ஏன்னா எப்போ வெயில் அடிக்கும் எப்போ மழை அடிக்கும்னு தெரியாது. அதனால் முதல்ல நம்ம முறுக்கு மாவு தயார் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு மாவுக்கு நான் வந்து இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையரிசி வாங்குறாந்தா மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து அதிரச மாவுக்கு முறுக்கு மாவுக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த ரேஷன் அரிசியே வந்து பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசி மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் இதே எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ரேஷன் அரிசின்றதுனால நல்லா சுத்தமாக கழுவணும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு முறை தண்ணி வச்சுட்டு நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நான் கழுவிட்டேன். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு நம்ம ஊற வைக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம காய வச்சுக்கலாம். அப்போ தான் முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இதை ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடித்து விட்டுட்டு நல்லா வெயிலில் துணியை விரித்து நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காயணும், பொறு பொறுன்னு காயணும். அப்போ தான் மாவு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ காஞ்சிருச்சு அரிசி. இதை எடுத்து வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பட்டு போல் காஞ்சிருக்கு. அரிசியுமே எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கல் உப்பு போட்டு கழுவுனோன்னா அதில் இருக்கிற அழுக்கு தூசியெல்லாம் போயிடும். ருசியுமே நமக்கு நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற பச்சரிசி மாதிரியே ருசி இருக்கும். இப்போ அரிசி ரெடி ஆயிடுச்சு. மற்ற பொருட்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். இப்போது உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஆளாக்கில் தான் எல்லாமே அளந்திருக்கேன். அஞ்சு ஆளாக்கு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கிலோ பச்சரிசி. இப்போது ஒரு ஆளாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். வந்து உளுந்து கொட்டக்கூடாதுனால கொஞ்சம் கம்மியாகவே வச்சுருக்கேன். நம்ம அளந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆளாக்கு உளுந்து வந்து நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் இருக்குது. நம்ம நல்லா நிறையா போட்டோன்னா கரெக்டாக இரநூறு கிராம் வரும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ அஞ்சு ஆளாக்கு பச்சரிசி ஒரு கிலோ, ஒரு ஆளாக்கு உளுந்து வந்து இரநூறு கிராம். இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அளக்க போகிறது பொட்டுக்கடலை. இப்போ இதே டம்ளரில் தான் போட்டு நம்ம பொட்டுக்கடலையும் அளக்கிறோம். ஆனால் பொட்டுக்கடலையை நெருக்கும் போது அதோட அளவுகள் வந்து கம்மியாக இருக்கும். அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். நூற்றி ஆறு கிராம் தான் இருக்குது ஒரு ஆளாக்கு. இதுதான். ஏன்னா வந்து பொட்டுக்கடலை வந்து லேசாக வெயிட்டு வந்து க லேசாக இருக்கும். பெருசு பெருசாக இருக்கனால உலக்கில் அந்த அளவுக்கு தான் பிடிக்கும். உளுந்து வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் கனமாக உருட்டு உருட்டையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து வெயிட்டு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா பொறு பொறுன்னு இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு நமத்து போன மாதிரி இருந்துச்சுன்னா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க.
இப்போது உளுந்து வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுக்கிறதுக்கு கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து கருகிடக்கூடாது. ஒரு உளுந்து கருகி ஒரு உளுந்து வந்து வேகாமல் ஆகிடும். மிதமான தீயில வச்சுட்டு கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா எல்லா உளுந்தும் ஒரே கலரில் பொரிஞ்சு வரும். அதே மாதிரி ரொம்ப பொன்னிறமாக வறுக்க தேவையில்லை, லைட்டாக கலர் மாறினாலே போதும். உளுந்து எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், கடுக்கு கடுக்குன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு கரெக்டான அளவு. இப்போ நம்ம நல்லா உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆளாக்கில் அளவு தெரியலன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற பொருளாக இருந்தால் கரெக்டாக ஒரு கிலோ பச்சரிசி வாங்கிக்கோங்க, இரநூறு கிராம் உளுந்து வாங்கிக்கோங்க, நூறு கிராம் அளவுக்கு உடச்சக்கடலை வாங்கிக்கோங்க. சிலர் வந்து ஒரு கிலோ பச்சரிசிக்கு இரநூறு உளுந்தும் போடுவாங்க, நூற்றம்பது கிராம் உளுந்தும் போடுவாங்க. அது போல் நீங்கள் நூற்றம்பது கிராம் உளுந்து தான் போடுவீங்கன்னா பொட்டுக்கடலையோட அளவை வந்து எழுபத்தஞ்சு கிராமாக மாற்றிக்கோங்க. நான் இரநூறு கிராம் உளுந்து போடுறதுனால நூறு கிராம் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், உளுந்து நமக்கு வந்து ஒரே கலரில் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வாயில் போட்டு பார்க்குறேன் பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். உளுந்தை வறுத்து எடுத்ததும் அப்படியே அரிசியில் கொட்டிடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஈரத்தன்மை ஆகிடும். நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டோன்னா நல்லா உளுந்து ஆற விட்டுட்டு நம்ம எடுத்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. நம்ம எடுத்து ஒரு பக்கெட்டில் கொட்டிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரிசி, உளுந்து, உடச்சக்கடலை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரைஸ் மில்லில் முறுக்குக்குன்னு சொல்லி அரைச்சிட்டு வாங்க. வேறு எதுவும் தானியம் கம்பு, ராகி இப்படி எதுவும் அரைச்சிருந்தாங்கன்னா அரைக்காதீங்க. கொஞ்சம் பச்சரிசி எதனா நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போய் கொடுத்துட்டு அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு மிஷினை சுத்தம் பண்ணிவிட்டு தனியாக முறுக்கு மாவுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே பக்கெட்டில் போட்டு மூடி வச்சிடாதீங்க. ஏன்னா மாவு வந்து சூடாக இருக்கும். அதை நல்லா ஒரு பேப்பரு இல்லைனா தாம்பாளம் விரித்து அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னா வருஷ கணக்காக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ மாவுக்கு உள்ள அளவு சொல்லியிருக்கேன். ஒரு கிலோ பச்சரிசிக்கு எவ்வளோ உளுந்து எவ்வளோ பொட்டுக்கடலை சேர்க்கலான்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அது போல் ரெண்டு கிலோ மூணு கிலோ இது போல் சேர்க்கும்போது பொட்டுக்கடலையோட அளவையும் அரிசியோ உளுந்தோட அளவையுமே நீங்கள் அதிகப்படுத்திட்டு இது போல் அரைச்சி வச்சிங்கன்னா நம்ம வருஷ கணக்காக வச்சு நம்ம முறுக்கு மாவு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இதே மாதிரி நீங்கள் உளுந்தை வந்து வறுக்காமல் அரைக்காமல் குக்கரில் வேக வச்சுமே முறுக்கு செய்யலாம். அதுக்கு பச்சரிசி மாவை மட்டும் நிறையா கழுவி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் வேக வச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்ற வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதில் நிறைய முறுக்கு ரெசிபி இருக்கும். அதில் இருக்கும், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவில் எப்படி முறுக்கு செய்கிறதுன்ற வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா பலகார ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. முறுக்கு எப்படி செய்கிறது, அதிரசம் செய்கிறது, மடக்கு, அப்புறம் நிறையா ஸ்வீட் ரெசிபி, குலோப் ஜாமுன், இப்படி நிறையா பலகார ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ஃபெஸ்டிவல் ரெசிபீஸ்னு இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. நல்லா பக்குவமான முறையில் சரியான அளவுகளில் முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோக்கான உங்களை ஹைப் ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.